எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உக்கிரம் பெறும் உச்ச செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். இந்த செவ்வாய் பகவான் ரத்தத்திற்கு காரகமாக இருக்கிறார். தைரியத்திற்கு, வேகத்திற்கு, ஆற்றல் அதிகமாக இருந்தாலும் கூட ஒரு வேகம் வேண்டும். செவ்வாய் உச்சம் பெறும் போது ஒரு உச்ச ஆற்றலை தருவார். வீரத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. எப்போதெல்லாம் செவ்வாய் பகவான் உச்ச பலனை தருகிறாரோ அப்போது உச்சபட்ச ஆற்றலை தரக்கூடிய அமைப்பு. இந்த உக்கிரம் பெறக்கூடிய என்ற அந்த வார்த்தையின் மூலமாக அந்த உக்கிரத்தினுடைய பலனை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எப்படி ஏற்று அதிலே முயற்சி செய்து மாபெரும் வெற்றியை பெறுவது என்பதை பற்றிய பதிவுதான் இது. மகர ராசியிலே இரண்டு கிரகங்கள் இரு நிலை பெறும். ஒன்று செவ்வாய் தளபதி என்று சொல்லக்கூடிய, அதாவது ஒருவருடைய வாழ்க்கையிலே செவ்வாய் சிறப்பாக அமைந்துவிட்டால் வாழ்க்கை அருமையாக அமையும், திருமண வாழ்க்கையும் அருமையாக அமையும். திருமண வாழ்க்கை அருமையாக அமைந்துவிட்டால் தைரியத்திற்கு குறைவே இல்லாமல் எதையும் தைரியத்தோடு சிந்தித்து செயல்பட்டு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் மகர ராசியிலே உச்சம் பெறுவார். மகர ராசிக்கு எப்போதெல்லாம் செவ்வாய் வருகிறாரோ, மகர ராசி மண்டலத்தை கடக்கிறாரோ அப்போதெல்லாம் செவ்வாய் அவருடைய உச்ச பலனை தருவார். உங்களுடைய சுய ஜாதகத்திலே செவ்வாய் சில சமயங்களிலே நீச்சம் பெற்றோ அல்லது சரியான நிலைகளில் இல்லாமல் செவ்வாய் ராகு இணைவு இது போன்ற நிலைகள் இருந்தாலும் கூட நிகழும் வான வீதியில், அதாவது கோல்சார பலன், கோச்சாரம் என்று சொல்லுவோம் அல்லவா, அதிலே செவ்வாய் பகவான் மகர ராசியில் சூரியனுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், செவ்வாயினுடைய அவிட்ட நட்சத்திரம் என்று மூன்று நட்சத்திரங்கள் வழியாக இந்த மகர ராசி மண்டலத்தை கடக்கும் போது அற்புதமான பலனை தருவார். தைரிய குறைபாடு என்பது நீங்கும். திருமண வாழ்விலே ஏதேனும் சிக்கல்கள் இருந்தால் அதை நிவர்த்தி செய்து கொள்வதற்கு அற்புதம் நிகழும். இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சிக்கு முன்பு தனுசு ராசியிலே செவ்வாய் சுக்கிரன் இணைவு என்பது இருந்தது. அதை பற்றிய பதிவும் தந்திருந்தேன். அப்போது திருமண உறவு, காதல் உறவு எதையும் பேசித்து தீர்த்து கொள்வதற்கு, சாதித்துக் கொள்வதற்கு ஒரு அற்புதம் என்றெல்லாம் இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அந்த செவ்வாய் பகவான் பிப்ரவரி 2024 5ஆம் தேதி மகர ராசிக்குள் உச்சம் அடைகிறார். உச்சம் அடையக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு தைரியத்தை தருவார். நிதானத்தோடு, நிதானம் என்றால் சோம்பேறியாக இருப்பதல்ல, ஒரு வேகம் இருக்க வேண்டும். அதில் அறிவோடு ஒரு வேகத்தை தரக்கூடிய அமைப்பு, அதுதான் வீரம் என்பார்கள். வெறும் வீரம் மட்டுமல்ல, அந்த வீரத்தோடு விவேகமும் சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு.
இங்கு பாசிட்டிவாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த ஸ்தானம் சார்ந்த பலத்தில் செவ்வாய் தரக்கூடிய அந்த பலம் என்பது இருக்கிறது அல்லவா, அந்த ஸ்தானத்திலே அற்புதமான பலம் பெற்றுவிடக்கூடிய நிலையில மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் நீங்கள் பெற முடியும். வெற்றி தைரியம் இருந்தாலே மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தருகிறது. ஒரு 40 நாட்கள் 5 பிப்ரவரி துவங்கி 14 மார்ச் 2024 வரை மகர ராசி மண்டலத்தை கடப்பதற்கு செவ்வாய் எடுத்துக்கொள்வார். செவ்வாய் உச்சபட்ச பலனை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. பொது பலன்களை எப்படி தருகிறது என்பது பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்திருப்பதன் மூலமாக அவ்வப்போது சிறு சிறு கிரக நிகழ்வுகள் கூட ஏற்படுத்தக்கூடிய அனுகூலத்தை பற்றியும் அதிலிருந்து எப்படி ஒரு நற்பலனை பெறுவது என்பதை பற்றியும் பதிவுகளை தந்து கொண்டிருக்கின்றேன். எனது அன்பு மீனராசி நேயர்களே, இந்த 40 நாட்கள் ஜனவரி அற்புதமாக துவங்கியது என்று தான் சொல்ல வேண்டும். விரயச்சனி காலத்திலே சனி பகவான் இருந்தாலும் கூட இப்போது உங்களுடைய 2ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் லாபத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலையிலே அந்த பெயர்ச்சி பிப்ரவரி 5 முதல் மார்ச் சற்றேறக்குறைய 14, 15 வரை இந்த 40 நாட்களும் அற்புதமாக இருக்கும். தன வரவு என்பது அமோகமாக இருக்கும். சமுதாய நிகழ்வுகளிலே திருமணம் அல்லது ஏதேனும் ஒரு சடங்கு சம்பிரதாய நிகழ்வுகளிலே கலந்து கொண்டு அதிலே உங்களுடைய பங்களிப்பின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரம் வாழக்கூடிய அந்த சூழ்நிலைகளிலே மிக மிக சக்தி வாய்ந்த வெற்றி சூழல்களை உருவாக்கி தரக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சியாக அமைகிறது. செவ்வாய் எப்படிப்பட்ட அற்புதத்தை உங்களுக்கு செய்ய போகிறார் என்றால், உங்களுடைய கையிருப்பை உயர்த்த வேண்டும் என்று நீங்கள் முயற்சி செய்தால் அதை உயர்த்த முடியும். அதேபோல் உங்களுடைய பயணங்கள் நிச்சயமாக ஏதேனும் ஒரு பயணம் என்பது இருக்கும். அந்த பயணம் திருமணம் சார்ந்த அல்லது உங்களுடைய உறவினர்களினுடைய ஏதேனும் ஒரு நிகழ்ச்சிக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு என்பது ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கும். ஏதேனும் ஒரு வகையிலே விளையாட்டாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் கூட ஒரு வருமானத்தை தந்துவிடக்கூடிய, பொழுதுபோக்காக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் கூட ஒரு அமைப்பான ஒரு தன லாபத்தை தந்துவிடக்கூடிய, அதேபோல் செய்யக்கூடிய முதலீடுகள் மூலமாக நீண்ட நெடிய காலத்திற்கு வாழ்க்கையிலே வளர்ச்சியை தரக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலைகள் தரும். இந்த கிரகநிலைகள் என்பது உங்களுடைய ராசியிலேயே தனத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு கிரகம் தூரமாய் இருந்து நெடிய தூரத்திலிருந்து உங்களுக்கு அற்புதமாய் தன லாபத்தை தந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால்தான் ஏழரைச்சனினுடைய பிரச்சனைகள் அதிகமாக தெரியாது. பணத்தை கையாள்வதிலே வெற்றியை பெற்றுவிட்டீர்கள் என்றால் வெற்றி என்பது நிச்சயம். அது மட்டுமல்ல, இப்போது உங்களுக்கு எதை செய்தாலும் சட்ட ரீதியாக செய்ய வேண்டும், எதை செய்தாலும் அதிலே ஒரு நேர்த்தி இருக்க வேண்டும் என்ற மனதிலே ஒரு திட்டவட்டமான ஒரு முடிவோடு நீங்கள் ஒரு வேலை செய்யக்கூடியதாக இருக்கும்.
நடக்கக்கூடிய விஷயத்தை மட்டும் யோசித்து செய்யும் போது மிகப்பெரிய வெற்றியை இந்த கிரகநிலை செவ்வாயினுடைய உச்சநிலை தந்துவிடும். செவ்வாயினுடைய இந்த 11ஆம் இடத்திலே உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் உக்ரமான சிந்தனையை உங்களுக்கு தரும். என்ன உக்ரமான சிந்தனை? அதிக லாபம், அதிக உழைப்பு மூலமாக அதிக லாபத்தை பெற வேண்டும் என்ற அந்த எண்ணம் ஏற்படும். அதன் மூலமாக அந்த எண்ணத்திற்கான வழிவகையை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றலை கூட இந்த கிரகநிலை உங்களுக்கு அற்புதமாக கட்டமைத்து தந்துவிடக்கூடிய ஒரு அமைப்பு. ஆகையினாலே ஒரு பொருளாதாரத்திலே ஏற்றம், தினம் கையிலே வரக்கூடிய பணத்திலே ஒரு புதிய வழியை திறந்து விடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உங்களுக்கு ஆறுதலை தரக்கூடிய, இளைப்பாறக்கூடிய, நிழல் தரக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொள்ள முடியும். பயணங்களின் மூலமாக புதிய விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு என்பது இருக்கும். புதிய மனிதர்களினுடைய பழக்கத்தின் காரணமாக வெற்றி என்பது இருக்கும். உங்களுடைய சகோதரர்கள், குறிப்பாக உங்களோடு வயதிலே மூத்தவர்கள், அண்ணனாக அக்காவாக இருக்கக்கூடியவர்கள் அல்லது உங்களுடைய குடும்பத்தில் மூத்தவர்கள் மூலமாக அவர்கள் சொல்லக்கூடிய அறிவுரையை நீங்கள் கேட்டு அல்லது கேட்க வைக்கப்பட்டு வெற்றிக்கான வழி என்பது நிச்சயமாக இருக்கும். ஆகையினால நிச்சயமாக பெரியவர்களுடைய அனுகிரகம் என்பது உங்களுக்கு பெரிய அளவில் உயர்த்தக்கூடியதாக இருக்கும். வாழ்க்கையில இப்போது அனுகூல பலன்களை தரக்கூடிய ஒரு நிலையை தரக்கூடிய கிரகநிலை என்று சொல்ல வேண்டும். உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மூலமாக நல்ல அனுகூல பலன், அதிர்ஷ்டம், அதிர்ஷ்ட காற்று அடிக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். அதனால்தான் மிக மிக சக்தி வாய்ந்த வெற்றி சூழ்நிலையை மீனராசிக்கு தருகிறது. ஏழரை சனி காலத்திலே விரயச்சனி துவக்கத்திலே இப்படி ஒரு வெற்றி என்பது நிச்சயமாக சந்தோஷமான செய்தியாகத்தான் உங்களுக்கு இருக்கும். உடல் நலத்தை பொறுத்தவரை 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல நிலை, உடல்நிலையிலே ஒரு நல்ல நிலை, எது ஆனாலும் ஒரு எனர்ஜியோடு ஒரு ஆற்றலோடு செய்யக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இருந்தாலும் கூட அதிகப்படியான உடற்பயிற்சி, நீண்ட நெடிய தூரத்திற்கு ஓட்டப்பயிற்சி எல்லாம் செய்யக்கூடாது. தொடர்ந்து வாழ்க்கையிலே வெற்றியை பெறுவதற்கு சனிக்கிழமைகளிலே அனுமன் வழிபாடு, எள் தீபத்தை சனிக்கிழமைகளிலே மாலை வேளையிலே ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பை தரும். வியாழக்கிழமைகளிலே உங்களுடைய வீட்டிற்கு அருகிலே சிவாலயங்கள் இருந்தால் அங்கு சென்று வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். வெற்றி பெறுவோமா பெறமாட்டோமா என்ற மனதிலே ஏதாவது தைரிய குறைபாடுகள் இருந்தால் தேய்பிறை பஞ்சமி, தேய்பிறை அஷ்டமி நாட்களிலே வாராகி வழிபாட்டையும் இரவு வேளையிலே ஒரு 8 மணிக்கு மேல் இந்த நாட்களில் தேய்பிறை அஷ்டமி நாளிலே ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் வழிபாட்டை செய்து வரும்போது மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் பெறுவதற்கான வழிவகைகளை இந்த கிரக நிலைகள், குறிப்பாக செவ்வாய் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய, அதுவும் லாப நிலையிலே உச்சம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பில் உங்களுடைய பெயர் புகழ் ஓங்கும். செய்யக்கூடிய தொழிலிலே வெற்றி என்பது கிடைக்கும். மாணவர்களாக இருக்கும் பட்சத்திலே உங்களுக்கு உடல் உழைப்பு கூடுதலாக அமர்ந்து படிப்பதற்கான ஒரு ஆற்றலை இந்த நேரம் தரும். காதல் வெற்றி பெறுமா என்றால் காதல் நிச்சயமாக கண்ணியமான காதல் என்பது மிகப்பெரிய வெற்றியை பெறும். உடல் நலத்திலே முன்னேற்றம் என்பது இருக்கும். உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுடைய ஆதரவு என்பது இருக்கும். இப்படியெல்லாம் வெற்றி மீது வெற்றி வருவதற்கு மிக மிக சக்தி வாய்ந்த வெற்றி சூழ்நிலையை 40 நாட்களும் செவ்வாய் தருவார். செவ்வாயினுடைய மேலும் வரங்களை பெறுவதற்கு செவ்வாய் கிழமைகளிலே உங்களுடைய இல்லத்திலேயே முருகனை நினைத்து முருகனுக்கான வழிபாடு செய்வது என்பது மிகப்பெரிய வெற்றியை தரும். சஷ்டி தினத்திலே முடிந்தால் உண்ணாவிரதம் இருந்து முருகனை வழிபடுவது சிறப்பை உங்களுக்கு தரும். எனது அன்பு நேயர்களே, மீனராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மீன ராசியிலே இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.